நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு எப்படி சாதகமாக்கி கொள்ள வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கும் mithunarasi அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம் குரோதி வருடம் பதினாறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு எட்டு மணிக்கு திங்கட்கிழமை கும்பராசியில் சதுர்தசி சதுர்தசி திதியில் சதய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் செப்டம்பர் அக்டோபர் பதினைந்து வரைக்கும் நமக்கு எப்படி இருக்கும், நமக்கு எந்த விதமான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ஒன்றில் மிதுனத்தில் செவ்வாயும், நான்கில் சூரியன் புதன் சுக்கிரனும் கேதுவும். அந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்திற்கு குடிபெயர்கிறார். ஏழு எட்டு ஒன்பதில் சந்திரனோடு சேர்ந்த சனி, பத்தில் ராகு, பன்னிரெண்டில் குரு இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். ஏழுக்கும் பத்துக்கும் உடைய குரு பதினெண்டில் மறைவிடஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். சார் இது என்ன சார், மாதம் மாதம் இப்படி தானே, ஒன்றரை வருஷம் அப்படி தானே இருக்கார் அவர் அப்படின்னு. அதனால் பலவிதமான நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. நன்மைகள் முதல்ல பார்ப்போம். ஏன்னா நமக்கு ஏற்படக்கூடிய, ஏன்னா மூன்றாம் வீட்டிற்கு உடையவனான சூரியன் நான்காம் வீட்டில் புதனோடு சம்பந்தப்பட்டிருக்கிறான். புதன் சுக்கிரன் கேதுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால, அது மட்டுமல்ல அந்த இடத்தை இந்த குரு பார்க்கிறார். நான்காம் வீட்டை குரு பார்க்கறதுனால வீடு மனை நிலம் வாகனம் வாங்குபவர்களுக்கு நிச்சயமாக குருவை இருப்பிடத்தை விட குருவினுடைய பார்வை மேலானது. அதனால அந்த இடத்திற்கு நமக்கு ஏதாவது இது வரைக்கும் நம்ம வாங்கலை அப்படின்னா வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் முயற்சி எடுத்திருக்கணும். அப்ளிகேஷனை போடாமல் ஆர்டர் வராது. முயற்சி எடுத்திருந்தோம்னா நமக்கு அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஒரு வீடு மாறணும் அப்படின்னா கூட நிச்சயமாக இந்த மாதம் புரட்டாசி மாதத்தில் மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அது மட்டுமல்ல, பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவன் ஆறாம் வீட்டுக்கு நான்கிலிருந்து ஐந்திற்கு குடிபெயர்கிறான். அதாவது சுக்கிரன். சுக்கிரனும் இந்த இடத்துல இருக்கான். சுக்கிரன் வந்து நீச்சமாக இருந்தாலும் கன்னியில் புதன் உச்சமாக இருக்கிறான். சூரியனோடு சம்பந்தப்பட்ட புதன் புதன் உச்சம் அண்டு ஆட்சி. அதனால நாம் நினைக்கக்கூடிய எடுக்கக்கூடிய முடிவுகள் நமக்கு சாதகமாக அமைந்திருக்கும். எந்த முடிவு எடுத்தாலும் என்ன நிதானமாக, புதனும் கேதுவும் ஒரு இடத்துல இருக்கிறதுனால நிதானமாக எடுக்கக்கூடிய முடிவுகள், குருவால் பார்ப்பட பார்க்கப்படக்கூடிய முடிவுகள், அதனால அவை அனைத்தும் சாத்தியக்கூறுகள் நமக்கு சாதகமாக அமைந்திருக்கின்றன. அதை முதல்ல மனசுல வாங்கிக்கணும். ஏன்னா அவசரப்பட்டு எந்த முடிவும் நம்ம எடுக்கக்கூடாது, எடுக்கவும் மாட்டோம். இந்த மாதம் புரட்டாசி மாதம்.
மூன்றாவது முக்கியமாக சொல்ல வேண்டியது, சுக்கிரன் ஐந்தாம் இடத்திற்கு போகிறான். இந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்திற்கு போகும்போது மட்டுமல்ல, நம்முடைய பதினோராம் வீட்டையும் ஏழாம் பார்வையாக சுக்கிரனுடைய பார்வை இருக்கிறதுனால, செவ்வாயினுடைய வீடு செவ்வாய் மிதுனத்திலேயே இருக்கிறதுனால நிச்சயமாக மருத்துவ சம்பந்தப்பட்ட அந்த துறையில் இருப்பவர்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடியது. தொழிலாளியாக இருந்தாலும் முதலாளியாக இருந்தாலும் மெடிக்கல் ரெப்பாக இருந்தாலும் போன மாதத்தை விட இந்த மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். அந்த மாதிரி அமைப்புகள் நமக்கு அமைந்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, நம்முடைய ஆறாம் வீட்டை ஏழாம் பார்வையாக குரு பார்க்கிறார். எட்டாம் வீட்டையும் குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். இதனால நமக்கு ஏற்படக்கூடிய செலவினங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சில சில சந்தர்ப்பங்களில் நமக்கு சில உபாதைகள், உடல் உபாதைகள் ஏற்படுவதாகவும் உண்டு. அந்த உபாதைகளால் வரக்கூடிய செலவுகள் நம்ம முன்னாடியே ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். தலைவலின்னா ஒரு நாள் இருக்கலாம், ரெண்டாம் நாள் டாக்டர்கிட்ட காமிச்சிடுறது, மாத்திரை அவர்கள் மூலியமாக மாத்திரை எடுத்துக்கிறதுங்கிறது பெட்டர் செல்ஃப் மெடிக்கேஷனோட. அந்த மாதிரி சில சில மாற்றி யோசித்தோமே ஆனால் நான் முன்னேறுவதற்கு வழி இருக்குது சார். மாற்றி யோசிக்கிறதுனா என்ன அப்படின்னா, உதாரணத்திற்கு வீட்டில் நம்ம ஒரு ஆயில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே ஆயிலை யூஸ் பண்ணாமல் சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுறோன்னா வேறு கடலை ஆயில் யூஸ் பண்ணி பார்க்குறது. அந்த மாதிரி மாற்றி யூஸ் பண்ண போது நமக்கு நன்மைகள் பல உண்டாகிறது. மாற்றி சிந்தனை கொடுக்கிற போது நன்மைகள் உண்டாகிறது. இன்னொரு விஷயத்தில் சொன்னோன்னா, ராகு நம்முடைய பத்தாம் வீட்டில் இருக்கார் மிதுன ராசிக்கு. சுக்கிரனால் பார்க்கப்படக்கூடிய ராகு. அதனால் திரை இசையில் திரை இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு, சின்ன திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். அதில் எப்படி நம்ம மாற்றி யோசிக்கணும்னா, இப்போ ஒரே ஒரு டைரக்டர்கிட்ட சான்ஸ் கேட்டு போயிட்டே இருக்கும் அப்படின்னா திரும்ப திரும்ப நாலு தரம் அஞ்சு தரம் அவர்கிட்டயே போகாமல் ஒரு ஆறாம் தரம் வேற ஒருத்தர்கிட்ட நம்ம ட்ரை பண்ணி பார்க்குறது, வேற ஒரு விஷயம் மூலியமாக, வேற ஒருத்தருடைய விஷயம் மூலியமாக அல்லது நம்முடைய நண்பர்கள் மூலியமாக, ஒரே நண்பரே அப்ரோச் பண்ணாத வேற இடத்துல. இன்னும் சொல்லணும்னா, இப்போ நான்காம் வீட்டுக்கு நம்ம ஒரு லோனுக்கு போகிறோம் அப்படின்னா ஐசிஐசிஐ லோனுக்கு போனோம்னா ரெண்டு மூணு தரம் அலைஞ்சிருப்போம். அதை விடுத்து சரி நம்ம வந்து ஒரு இந்தியன் பேங்க்லேயோ ஒரு கேன் பேங்க்லேயோ அந்த ஹவுசிங் லோன் அப்ரோச் பண்ணி பார்க்கலாமே எல்ஐசியில். இந்த மாதிரி மாற்றி யோசித்தோமேயானால் நமக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்களை விட நிம்மதி அதிகமாக இருக்கும். நம்முடைய ஏழாம் வீட்டை செவ்வாய் பார்வை இருப்பதனால் நிச்சயமாக கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும், ஏன்னா பதினெட்டாம் வீட்டுக்குடைய ஆறாம் வீட்டில் மறையிடத்தினால சுக்கிரன் சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும் அது தள்ளி சரிச்சுன்னு போகக்கூடியதாக, நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் நாம் கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ கலக்காமல் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீர்கள். அது நல்ல மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. லாபஸ்தானத்துக்குடையவன் ஏழாம் வீட்டை பார்க்குறான். அதனால் அது மட்டுமல்ல, கொஞ்சம் டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் அப்படின்வாங்க. நம்ம நண்பர்கள்ட்டையோ அல்லது உறவினர்கள்கிட்டையோ ரொம்ப டிப்ளமேட்டிக்காக நம்ம எதையுமே டீல் பண்ணோம்னா நமக்கு இது சாதகமாக அமையும். அப்படின்னா என்ன சார்னா, அவசரப்பட்டு வார்த்தையை விட வேண்டாம். அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அவஸ்தைப்பட வேண்டாம். அதுவே நமக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் குரு இருந்தாலுமே அந்த குரு சாதகமாக பல விஷயங்கள் இருக்காருன்னு சொன்னதுனால ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார், சந்திரனோடு கூட இருக்கார். அதனால் பூர்வ புண்ணியங்கள் வலுத்திருக்கிறது. நமக்கு ஏதாவது பூர்வ புண்ணியம் விஷயம் ஏதாவது லாபம் வரணும் அப்படின்னா நிச்சயமாக, அதாவது லா செட்டில்மெண்ட்டு அப்படின்னா வரும். அதே மாதிரி விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் அறுவடை என்றால் நாம் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் வரக்கூடியதாக அமைந்திருக்கும். நமக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து இப்போ ஒரு ப்ரமோஷன் வரணும் அப்படின்னா, ஒரு இன்க்ரிமெண்ட் வரணும்னு நம்ம ஆயிரம் ரூபா எதிர்பார்த்தோம்னா ஆயிரத்தி இரநூறுவா இன்க்ரிமெண்ட் வரக்கூடியதாக அமைந்திருக்கும். எல்லாவற்றிற்கும் நாம் புதன் பகவானை, அதாவது திருமாலை வேண்டி வணங்கி அல்லது நம்முடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வேண்டி வணங்கி வந்தோமையானால் சனிக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு நவகிரகத்திற்கு சென்று அங்கு சென்று நவகிரகத்தை வலம் வந்து நம்முடைய எந்த ஒரு காரியத்தையும் துவக்கினோமையானால் நிச்சயமாக இந்த புரட்டாசி மாதம் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம். காலத்தையே நம் கையில் அடக்கிவிட துடிக்கும் katakarashi அன்பர்களே, நண்பர்களே, punarpoosam poosam ayillyam நட்சத்திரத்திற்கு அதிபதியானவர்களே, எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம் குரோதி வருடம் பதினாறு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை கும்பராசி சதுர்த்தசி திதியில் சதய நட்சத்திரத்தில் ஈவினிங் எட்டு மணிக்கு பிறக்கக்கூடிய புரட்டாசி மாதம் செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள் நமக்கு எப்படி இருக்கும்? இப்போது மேஷத்துக்கு, அதாவது மேஷம்னா லக்னம், அந்த இந்த எட்டு மணிக்கு லக்னம் மேஷத்தில் இருக்குது. katakarashi க்கு மூன்றாம் இடத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் கேது இரண்டில் இருக்கார். அப்புறம் புதன் போயிடுறார். அடுத்தது நான்காம் இடத்தில் சுக்கிரன். அந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு வர்றார். எட்டாம் இடத்தில் சந்திரன் சனி, ஒன்பதில் ராகு, பதினொன்றில் குரு, பன்னிரெண்டில் செவ்வாய் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். இதில் ஒரு விஷயம் பார்க்கணும். இந்த குரு mrigashira, mrigashira சித்திரையா விட்டம் செவ்வாயினுடைய கால், அந்த செவ்வாய் நமக்கு பன்னிரெண்டு இருக்கிறார். இவைகளெல்லாம் சேர்த்து நம்மை எப்படி வழிநடத்துகிறார்கள் அப்படிங்கிறது தான் முக்கியம். சூரியன் உத்தரம் நட்சத்திரம், சூரியன் உத்தரம், சுக்கிரன் சித்திரை, கேது ஹஸ்தம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரம். நாலு பேர் இருக்கக்கூடிய இடம் இருந்தாலுமே ஒவ்வொருத்தரும் நாலு பேரும் ஒரே சமயத்தில் அந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது நமக்கு ஏற்படக்கூடியவை கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்ப வாலட்டைலாக இருக்கும் சார். இந்த மாதம் katakarashi க்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வு அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. அஷ்டமத்து சனி, அஷ்டமத்து சனி மட்டும் இல்லை, அந்த சனியோடு சந்திரன் உட்கார்ந்திருக்கான், அந்த இடத்துல கலக்கி கொண்டே இருக்கிறார்.
எதை எடுத்தாலும் என்னமோ தெரியல சார், தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது, எதுவுமே நடக்க மாட்டேங்குது. எந்த விஷயமா இருந்தாலும் நிறைய பணம் வரணும் எதிர்பார்த்து காத்திருக்கேன், ஆனால் வரமாட்டேங்கிறது. ப்ரொமோஷன் வரணும், ஒரு இடத்துக்கு நான் ஆர்டர் போட்டிருக்கேன், வரமாட்டேங்கிறது. எதுவுமே இல்லை. டிரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கேன் சார், கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆச்சு டிரான்ஸ்ஃபருக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், வரமாட்டேங்குது. புரட்டாசி மாதம் அப்படிப்பட்ட ஒரு வலட்டையெல்லாம் ஏற்றத்தாழ்வை கொடுக்கக்கூடிய மாதமாகத்தான் நமக்கு அமைந்திருக்கிறது. ஆனாலும் மனதை நம்ம விடக்கூடாது, மனத்தளர்ச்சி அப்படிங்கிறது பண்ணக்கூடாது. இரண்டாம் வீட்டுக்குடையவன் மூணில் மறைஞ்சிருக்கான், புதன் மூணில் மறைஞ்சிருந்தாலும் மனத்தளர்ச்சி அவ்வப்போது ஏற்பட்டாலுமே மூன்றாம் இடத்திற்கு அந்த வீட்டுக்கு அதிபதியானவன் அந்த வீட்டில் ராசி உச்சம் பெறுகிறான் புதன். அது மட்டும் இல்லை, நான்காம் வீட்டில் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் நமக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலில் சுக்கிரன் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு தன்னுடைய வீட்டுக்கு வர்ற போது நிச்சயமாக நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தருவார். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இனிஷியலாக கொஞ்சம் கஷ்டம்தான் இருக்கும், கொஞ்சமாக சார் கஷ்டம், கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாகவே கஷ்டம்தான். எஸ், ஒத்துக்கிறேன். இந்த சனி அஷ்டமத்தில் சனி வந்ததுலேருந்தே கஷ்டம்தான். இருந்தாலும் இந்த மாதம் கொஞ்சம் ஆரம்பத்தில் வரக்கூடிய இதெல்லாம் நம்ம மேன் மேன்மை தரக்கூடியதாக அடுத்த ஒரு இருபது இருபத்தஞ்சு தேதியிலேருந்து இந்த மாதம் நிச்சயமாக நமக்கு நல்லதொரு பண வரவை ஏற்படுத்தி தரக்கூடியதாகத்தான் சுக்கிரன் அமைந்திருக்கிறார் நமக்கு. அது மட்டுமல்ல, நம்முடைய ஆறாம் வீட்டை செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து செவ்வாய் பார்க்கிறார். ஐந்துக்கும் பத்துக்கும் உடையவன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கான். அது அந்த காலில் தான் குருவும் இருக்கார். இப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு விவசாயிகளுக்காக இருந்தாலும் அல்லது ஒரு மெடிக்கல் ரெப்பாக இருந்தாலும் மெடிசின் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு பலவிதமான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது இந்த மாதம். பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ரீட்டைல் தொழிலில் இருப்பவர்களுக்கு சார், அதாவது ஒரு இடத்துல இன்னொரு மூவ் பண்ணிகிட்டே இருக்கும் இல்லையா, அவர்களுக்கு நிறைய லாபம் தரக்கூடியதாக புரட்டாசி மாதம் அமைந்திருக்கிறது. சிறு சிறு சங்கடங்கள் எதிர்பார்த்த சமயத்தில் நமக்கு பணம் வராது. நம்ம ஒருத்தர்கிட்ட காத்தால கேட்டிருப்போம், ரெண்டாயிரம் ரூபா கேட்டிருப்போம், ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பார் பிஸ்னஸுக்காக. அல்லது திடீர்னு வண்டி எடுத்துன்னு கிளம்புவோம், மழை வரும். இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நமக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தாலுமே எந்த விதமான மனத்தையும் தளர்ச்சி அடையாமல் நம்ம வழிநடத்தி செல்வதற்கு லாபஸ்தானத்தில் குரு இருக்கார் அப்படிங்கிறத. அது மட்டும் இல்லை, நாலாம் வீட்டிற்கு சுக்கிரன் வரார் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு அப்படிங்கிற இது ரெண்டும் நமக்கு சாத்தியக்கூறுகளாக அமைந்திருக்கிறது. நம்முடைய ஏழாம் வீடும் சனியினுடைய வீடு தான். அதனால் அந்த சனி அஷ்டமத்திலேயே இருந்தாலுமே எட்டாம் பார்வையாக செவ்வாயினுடைய பார்வை இருப்பதால் நமக்கு கணவனிடத்திலிருந்து மனைவிக்கோ மனைவியிடத்திலிருந்து கணவனுக்கோ சின்ன சின்ன நன்மைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. அதாவது இன்னும் ஒரு படி மேலே போய் சொன்னோன்னா, மனைவிடமிருந்து அல்லது மனைவியினுடைய உறவினரிடமிருந்து இந்த மாதம் ஏதோ ஒரு நன்மை நமக்கு சிறு நன்மை விளையக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதை எதிர்பார்த்து காத்திருப்போம். ஹெல்த் ஹெல்த் விஷயத்தில் லாபஸ்தானத்தில் குரு இருக்கார், பன்னிரெண்டில் செவ்வாய் இருக்கிறதுனால இந்த சில சில சங்கடங்கள், பாதல் பாதத்தில் வலி ஏற்படுறதுக்கு, சிவப்பாகிறதற்கு, முள் அந்த மாதிரி ஏதாவது ஆணி தைப்பதற்கு, ஆணி குத்துவதற்கு, ஆணின்னு சொல்லுவாங்க இல்லையா, பாத ஆணின்னு, அந்த மாதிரி வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ரெண்டாவது, நமக்கு யாருக்காவது பிபி சுகர் இருந்ததுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, கொஞ்சம் அசத்தியாக இருந்துடாதீங்க, அசத்தியாக இருந்து அதை வளர விட்டுறாதீங்க. மூன்றாவது, ஷோல்டர் பெயின் இருக்கிறவர்களுக்கு அந்த ஷோல்டர் பெயினால் அந்த லிகமெண்ட் டேர் அப்படிங்கிறது சாத்தியக்கூறுகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. நம்ம வண்டியில் போயின்னு இருக்கோம், கீழே விழுந்தோ அல்லது மாடிப்படியில் ஏறச்சே வழுக்கி ஸ்லிப்பாயோ அந்த லிகமெண்ட் டேர் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் செலவினங்கள் நமக்கு வருவதற்கு அதிகமாக இருக்கின்றது. அது அது மட்டுமல்லாமல் இந்த ஷேர் பிஸ்னஸில் யாராவது போடணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப வொலட்டைலாக இருக்குது. அதனால் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் ரொம்ப நிதானமாக முடிவெடுத்து அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு ஆர்டி எஃப்டியுமே ரொம்ப தேவை அப்படின்னா க்ளோஸ் பண்ணி எடுங்க, இல்லைன்னா அவசரப்பட்டு அதை எடுத்து விடாதீர்கள். நாம் எதிர்கொள்ளக்கூடிய வேறு வெளிநாடு போவதற்கோ வெளியூர் போவதற்கோ சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. நாம் அப்ளிகேஷன் போட்டிருந்தோம்னா, விசா எடுத்திருந்தோம்னா நம்ம நிச்சயமாக நம்ம வெளிநாடு செல்வதற்கும், அது பிஸ்னஸுக்காக இருக்கலாம், டூரிஸ்ட்டுக்காக இருக்கலாம், மற்ற விஷயத்துக்காக இருக்கலாம், படிப்பதற்காக இருக்கலாம், நமக்கு நன்மை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் அதிகமாக இருக்குது. அதை நாம் தெரிந்து கொள்வோம். மேலும் முக்கியமாக இந்த சந்திரன் சனியோடு சேர்ந்திருப்பதால் ஈவினிங் சனிக்கிழமைகளில் அல்லது திங்கட்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு சென்று நவகிரகத்தை வணங்கி வருதல் அப்படிங்கிறது நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.